Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் my stand in series episode four தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் மிங் கொடுத்த ஷாக்ல இருந்து சோ வெளியே வராமல் இருக்க, இங்கே மிங் நல்லா தூங்கி எழுந்து சோ கிட்ட வந்து நேற்று நைட்டு நீயா என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட சோவோட ஃபேஸில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல், இல்லை நீயே தான் வீட்டுக்கு வந்த, சரி எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆச்சு, நீ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போக, மிங் நம்ம சோ கிட்ட, சோ இன்னைக்கு நைட்டு நீ வீட்டுக்கு சீக்கிரமாக வருவியா இல்லை வரக்கு லேட் ஆகுமான்னு சொல்லி கேட்க, சோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அதை பார்த்த மிங் சோக்கு என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, இங்க ஓட்டோட ஆஃபீஸ்ல காட்டுறாங்க. அங்க டைரக்டர் பாவும் டோங்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்க, டாங் டைரக்டர் கிட்ட நெக்ஸ்ட் மந்த் என்னோட மேரேஜ் இருக்கு, அதனால நீங்க ஷூட்டிங்கை போஸ்ட்பான் பண்ணுங்கன்னு சொல்ல, அதை கேட்டு டென்ஷனான டைரக்டர், எனது மூவியை போஸ்ட்பான் பண்ணணுமா, என்னாலெல்லாம் முடியாது, நீ ஏற்கனவே ஷூட்டிங்க்கு சரியா வரதில்ல, இப்போ என்னடானா மேரேஜ் பண்ண போறேன், ஷூட்டிங்கை போஸ்ட்பான் பண்ணுங்கன்னு சொல்லி உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்போ அங்க சோ வரான். அவன் சீனியர் கிட்ட என்னாச்சு சீனியர் என்ன பிரச்சனைன்னு கேட்க, சீனியர் அதுவா டாங் நெக்ஸ்ட் மந்த் மேரேஜ் பண்ண போறாராம், அதனால ஷூட்டிங்கை போஸ்ட்பான் பண்ண சொல்லி டைரக்டர் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. டைரக்டர் என்னடானா என்னால ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இங்க டைரக்டரும் ஆக்டரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த ஓட்டு என்னாச்சு எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் பொறுமையா பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாயிரும் நினைக்கிறேன்னு சொல்ல, அதை கேட்ட டைரக்டர் பொறுமையா பேசுறதா அதெல்லாம் என்னால முடியாது, நெக்ஸ்ட் மந்த் என்னோட ஷூட்டிங் நடந்தே ஆகும்னு சொல்ல, அதை கேட்ட டாங் அப்படியா அப்ப சரி, அப்ப உங்களோட நெக்ஸ்ட் மூவில புதுசா ஏதாவது ஆக்டரை போட்டு மூவி ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போக, அதை கேட்ட டைரக்டர் அப்படியா அப்ப சரி நீ போறதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேட்டுட்டு போன்னு சொல்லி டைரக்டர் சோவை பார்த்து, சோ நீ டோங்க்கு ரொம்ப வருஷமா ஸ்டன்மேனா இருந்துட்டு இருக்க, அதனால உனக்கு புதுசா சொல்லி தர வேண்டிய எந்த அவசியமும் இல்ல, அதனால என்னோட நெக்ஸ்ட் மூவில நீ தான் ஹீரோவா நடிக்க போறேன்னு சொல்ல, அதை கேட்டு ஷாக்கான சோ நம்ம டோங்க பார்க்க, டோங்கு நம்ம சோவை பார்த்துட்டு அங்கிருந்து போறான். இங்க சோ நேரா ஓட்டோட ரூமுக்கு வந்து ஓட் டைரக்டர் எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட்டு இங்க பாரு சோ, இந்த தடவை டோங் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டான், அதனாலதான் போ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அவர் எடுத்த முடிவுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல புரிஞ்சுதான்னு சொல்ல, சோ இருந்தாலும் ஓட்டு அவர் திரும்பவும் யோசிச்சு முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, ஓட்டு இங்க பாருடா சோ, எனக்கு போவும் டோங்கும் ரொம்ப வருஷமா தெரியும், அது மட்டும் இல்லாம பாவும் டோங்கும் சேர்ந்து நிறைய ஹிட் மூவிஸ் கொடுத்துருக்காங்க, அப்படி இருந்தும் பா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா அப்ப கண்டிப்பா அவர் யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கணும், அதனால நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதுன்னு சொல்ல, அதை கேட்ட சோ அப்ப என்னோட ஃபர்ஸ்ட் மூவிலையும் நான் டோங்கோட ரீப்ளேஸ்மெண்டா தான் மக்கள் என்ன பார்க்க போறாங்களா, ஓட்டு எனக்கு டோங்கோட ரீப்ளேஸ்மெண்டா இருக்க பிடிக்கலன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட்டு என்ன பேசுற ஜோ, உனக்கு இது கிடைச்சிருக்க மிகப்பெரிய வாய்ப்பு, இதை நீ மிஸ் பண்ண போறியா, இங்க பாரு ஜோ நான் உன்னை புஷ் பண்ண விரும்பல, ஆனா நல்லா யோசிச்சு தெளிவா முடிவெடுன்னு சொல்ல, சோ நேத்து நைட்டு மிங் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு டோங்க நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்ததை நினைச்சு பார்த்துட்டு நான் நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டேன் ஓட், நான் டோங்கோட ரீப்ளேஸ்மெண்டா இருக்க விரும்பலன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட்டு எதனால நீ இந்த முடிவு எடுத்தேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க, சோ நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனா இன்னைக்கு நைட்டு என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அங்க வந்து நான் எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட் சோ ஏதோ பிரச்சனையில இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஓட் சோவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். அங்க பார்த்தா ஓட்டோட ஒய்ஃப் பிரெக்னென்ட் ஆயிருக்க, அவங்கள பார்த்தா சோ என்ன வயிறு இவ்ளோ பெருசா இருக்குன்னு சொல்லி கேட்க, ஓட்டோட வைஃப் அதுக்கு காரணம் உன்னோட பிரதர் தான், ஒரு பேபி தர சொன்னா அட்வான்ஸா எனக்கு ரெண்டு பேபியை கொடுத்துட்டாருன்னு சொல்ல அதை கேட்டச்சோ அப்போ உங்களுக்கு ட்வின் பேபிஸான்னு சொல்லி கேட்க ஓட்டு என்னடா பண்றது, கொடுக்கறதா கொடுக்குறோம் ஒட்டுக்கா கொடுத்துருவோமேன்னு சொல்லி கொஞ்சம் அன்பு அதிகமா காட்டிட்டேன் அவ்வளோதான்னு சொல்ல ஓட்டோட ஒய்ஃப் சோ நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சரி நீ வந்து உக்காரு நான் உனக்கு சாப்பிட கொண்டு வரேன்னு சொல்லி ட்ரிங்க் கொண்டு வந்து கொடுத்துட்டு அங்கிருந்து போக
ஓட் ஓட் சோ கிட்ட இப்ப சொல்லு சோ, எதனால நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தன்னு சொல்லி கேட்க சோ ஓட் கிட்ட எனக்கும் மிங்க்கும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்ல அதை கேட்ட ஓட் எதனால பிரேக்கப் ஆயிடுச்சு, ஒருவேளை அந்த பையன் வீட்ல ஏதாவது பிரச்சனை பண்றாங்களான்னு சொல்லி கேட்க
சோ எனக்கு அவங்க வீட்டை பற்றியெல்லாம் தெரியாது, ஓட்டு மிங்க என்ன லவ் பண்ணதுக்கான காரணமே நான் டோங்கோட ஸ்டன்மேனுங்கிறதான்னு சொல்ல அதை கேட்டு டென்ஷனான ஓட்டு என்ன அந்த பையன் இப்படி இருக்கான், அவன் இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்போ எனக்கு புரியுது சோ நீ எதனால அந்த மூவில நடிக்க மாட்டேன்னு சொன்னங்கிறதுன்னு சொல்ல சோ ஓட்டு என்னோட ஃபர்ஸ்ட் மூவில நான் டோங்கோட ரீப்ளேஸ்மெண்ட்டா மக்கள் என்னை பார்க்க விரும்பல, சோவா தான் பார்க்க விரும்புறேன்னு சொல்ல அதை கேட்ட ஓட்டு எனக்கு இப்போ புரியுது, உன்னை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்டா, ஏன்னா நீ இந்த மாதிரியான ஆட்கள் கூட ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப்ல இல்லைன்னு சொல்ல சோ ஆனா நான் இன்னும் பிரேக்கப் பண்ண விஷயத்த அவன்கிட்ட சொல்லல, ஓட்டு அவன்கிட்ட எதுவும் சொல்லாமலே காலையில வீட்ல இருந்து நான் சீக்கிரமா கிளம்பிட்டேன், வீட்டுக்கு போகவும் எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் நான் உங்க வீட்டுல நைட்டு ஸ்டே பண்றேன்னு கேட்டேன்னு சொல்ல அதை கேட்ட ஓட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லடா, நீ முதல்ல அந்த பையனை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு முதல்ல இந்த ட்ரிங்கை குடின்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ரிங்க் குடிச்சிட்டு இருக்க அப்ப கரெக்டா மிங் கிட்ட இருந்து சோக்கு கால் வருது.
இப் சோ
அதை பார்த்த ஓட் சோ கிட்ட இங்க பாரு சோ, முதல்ல நீ இந்த பையன் கிட்ட பேசி இந்த ரிலேஷன்ஷிப்பை முடிச்சு விடுன்னு சொல்ல அதை கேட்ட சோவும் வேகமா எழுந்து போய் மிங்கோட காலை அட்டன் பண்ண மிங் சோ கிட்ட என்னாச்சு சோ, காலையில இருந்து நான் உனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ என்னோட காலை எடுக்கவே இல்லைன்னு சொல்லி கேட்க சோ எனக்கு இன்னைக்கு நாள் ஃபுல்லா ஒர்க் இருந்தது அதனால தான் சொல்ல மிங் பரவாயில்ல இருக்கட்டும், சோ நீ எப்ப வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி கேட்க சோ நான் வீட்டுக்கு வரது இருக்கட்டும், நீ முதல்ல உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்ல அதை கேட்ட மிங் ஃபீல் ஆயிட்டு இப்ப நீ என்ன சொன்ன, நீ என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்றியான்னு கேட்க சோ அப்ப நான் சொன்னது உனக்கு தெளிவா புரிஞ்சது இல்ல, சீக்கிரமா கிளம்புன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ண அடுத்த நாள் சோ ஓட்டோட ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்கேன். அப்ப அங்க அவனுக்கு முன்னாடி மிங் வந்து நிக்கிறான். மிங்க பார்த்த சோ நீ இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க மிங் சோவோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு வான்னு கூப்பிட்டா நான் வரணும், நீ போன்னு சொன்னா நான் போயிடணுமா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லி கேட்க சோ அதை நான் உன்கிட்ட கேட்கணும்டா, உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது, டோங்கோட ஸ்டன் மேனாவான்னு சொல்லி கேட்க மிங் என்ன பேசுற நீ, நீ பேசுறது எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல சோ ஆனா எனக்கு எல்லாம் புரிஞ்சுது, நேத்து நைட்டு நீ என்ன டோங்குன்னு நினைச்சு பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு உன்னோட லவ்வை சொல்லி அழுதுட்டு இருந்தியே, அதுக்கு என்ன அர்த்தம், டாங் உன் சிஸ்டரை கல்யாணம் பண்ணிக்க போறதை நினைச்சு லவ் ஃபெயிலியர்ல அழுதிட்டு இருந்தியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மிங் இது உனக்கு தேவையில்லாத விஷயம், என்னோட பர்சனல் லைஃப்ல உன்னை தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லன்னு கத்த சோ நான் ஒன்றும் உன்னோட பர்சனல் லைஃப்ல தலையிடல, நம்ம லைஃப்ல இருந்தது எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, அதனால நீ உன் வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்றேன் புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக மிங் சோவை போக விடாம புடிச்சு நிறுத்தி உன்னால அவ்வளோ ஈஸியா என்னை விட்டு போக முடியாது, நீ எனக்கு மட்டும்தான்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க சோல் வரான். அவன் மிங்கோட கையை தட்டி விட்டுட்டு மரியாதையா சோவை விட்டும் சோ வீட்டை விட்டு போயிருன்னு சொல்ல அதை கேட்டு டென்ஷனான மிங் என்னது நான் சோவை விட்டு போகணுமா, எங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில வரதுக்கு நீ யாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிய பிடிச்சி சண்டை பண்ண ஆரம்பிக்க அதை பார்த்த சோ ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த ட்ரை பண்ண பாவம் அந்த பையனை போட்டு மிங்கு சோலும் புரட்டி எடுத்தாடுறாங்க.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை பண்ணிட்டு இருக்க அப்ப அங்க ஓட் வராரு. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சண்டையை முதல்ல நீங்க நிறுத்துறீங்களா இல்ல நான் செக்யூரிட்டியை கூப்பிடவா, உங்க ரெண்டு பேர்த்தோட சண்டையை நீங்க ரோட்ல போய் வச்சுக்கோங்க, என் ஆஃபீஸ்ல இந்த மாதிரி சண்டை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ண மிங் சோவை பார்த்து இன்னும் இது முடியல வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஓட் சோ கிட்ட என்ன இதெல்லாம் சோ, நாளைக்கு உனக்கு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வேற இருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை பேசி சரி பண்ண பாருன்னு சொல்ல சோவும் சரி ஓட் நான் இன்னைக்கே இதை சால்வ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சோ வீட்டுக்கு வரான். அங்க பார்த்தா ஆல்ரெடி மிங் சோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சோவை பார்த்த மிங் ஒரு வழியா நீ வீட்டுக்கு வந்துட்டியான்னு சொல்லி கேட்க சோ மிங் கிட்ட அம்மா நீ இன்னும் உன்னோட ட்ரெஸ்ஸை பேக் பண்ணலையா, நீ பேக் பண்ணலைனா என்ன, நானே உன் ட்ரெஸ்ஸை பேக் பண்றேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்து அவன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்க மிங் வேகமா போய் சோவை கட்டி பிடிச்சுக்கிட்டு சாரி சோ என்னை மன்னிச்சிடு, என்னோட தப்பை மன்னிச்சு எனக்கு திரும்பவும் ஒரு சான்ஸ் தர மாட்டேயான்னு சொல்லி கேட்க சோ நான் எதுக்காக உனக்கு சான்ஸ் தரணும் மிங், நிஜமாவே நீ என்ன லவ் பண்ணியா என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த அந்த நேரத்துல கூட நீ ஏன் கூட இருக்கிறதா நினைச்சியா இல்ல அந்த டோங் கூட இருக்கிறதா நினைச்சியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மிங் என்ன சொல்றதுன்னு தெரியாம சாரி சோ இனி இந்த மாதிரி தப்பு நடக்காது, நீ என்னை மன்னிக்க மாட்டேயான்னு சொல்லி கேட்க சோ இங்க பாரு மிங், இந்த வீட்ல நான் உன் கூட சந்தோஷமா இருந்த நினைவுகள் நிறைஞ்சிருக்கு, அந்த நினைவுகளை நான் அழிக்க விரும்பல, என்னை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி மிங்க தள்ளி விட்டுட்டு இங்க பாரு மிங், எனக்கும் டிக்னிட்டி இருக்கு, அது மட்டும் இல்லாம உனக்கு என்னை விட டோங் தான் ரொம்ப பொருத்தமானவரா இருப்பாரு, நீ அவரு கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா டோங் கிட்ட இருந்து மிங்குக்கு கால் வருது. அதை பார்த்த சோ என்ன உன் லவ்வர் கால் பண்றாரா, அவரை வெயிட் பண்ண வைக்காத, அவருக்கு வெயிட் பண்றது பிடிக்காது, போய் கால் அட்டன் பண்ணி பேசுன்னு சொல்ல மிங்கு அந்த கால் அட்டன் பண்ண டாங் மிங் கிட்ட உனக்கு விஷயம் தெரியுமா மிங், டைரக்டர் பாவியன் அவரோட நியூ மூவில இருந்து தூக்கிட்டு என்னோட இடத்துக்கு சோவை போட்டிருக்காரு, இது கண்டிப்பா அந்த ஓட்டோட வேலையா தான் இருக்கும், அதை நான் பாத்துக்கிறேன், ஆனா இந்த ஓட் கூட சேர்ந்து சோலும் டைரக்டர் கிட்ட பேசி தான் சோலும் சோவும் ஜோடியா நடிக்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல சோல்ங்கிற நேம கேட்ட மிங் பயங்கரமா கடுப்பாயிட்டு என்னது சோலான்னு கேட்க டோங் ஆமா மிங் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நாளைக்கு நடக்கிற பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு சோ வராம பாத்துக்க முடியுமான்னு சொல்லி கேட்க மிங் நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, சோ நாளைக்கு எங்கேயும் வரமாட்டான்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டு நேரா சோ கிட்ட வந்து இப்ப நீ என்னமோ என்கிட்ட வாய்க்கிலேயே டிக்னிட்டி பத்தி பேசிட்டு இருந்தியே, இதுதான் உன்னோட டிக்னிட்டியா, நீ சோல் கூட நியூ மூவில ரொமான்ஸ் பண்றதுக்காக என்ன வீட்டை விட்டு துரத்தி விடுறியான்னு சொல்லி கேட்க சோ என்ன உளறிட்டு இருக்க நீன்னு சொல்லி கேட்க மிங் என்னது நான் உளறேனா, அப்ப நேத்து நைட்டு நீ வீட்டுக்கு வராம அந்த சோல் கூட சேர்ந்து பெட்ல ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தியான்னு சொல்லி கேட்க அதை கேட்டு டென்ஷனான சோ என்ன பேசுற மிங்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்ப கரெக்டா சோக்கு சோல் கிட்ட இருந்து கால் வருது. அதை பார்த்த மிங் என்ன உன் எக்ஸ் லவர் கூப்பிடுறானா, போ போ போய் அவன் கிட்ட பேசிட்டு வான்னு சொல்ல சோவும் கால் அட்டன் பண்ண சோல் சோ கிட்ட நீ நல்லா தானே இருக்க, ஏதாவது பிரச்சனையா, எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தது அதான் கால் பண்ணேன், ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லு நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்ல சோ அதெல்லாம் வேண்டாம் சோல் நானே பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு வர வேண்டிய எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லி காலை கட் பண்ண அப்ப கரெக்டா மிங் ஒரு கட்டை எடுத்து சோவோட கழுத்தோட போட சோ மயங்கி கீழே விழுந்தாராம். மயங்கி விழுந்த சோவை மிங் அவனோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு வந்து அவன் கையை சங்கிலியில கட்டி போட்டு வச்சிருக்க மயக்க தெளிஞ்சு எழுந்த சோ அந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு இருக்க இங்க மிங் கையில சாவியோட உட்காந்து சோவை பார்த்துட்டு இருக்கான். சோ மிங்க பார்த்துட்டு என்ன இதெல்லாம் மிங், எதுக்காக என் கையை இப்படி லாக் பண்ணி வச்சிருக்க, என்ன இடம் இதுன்னு சொல்லி கேட்க இது என்னோட பர்சனல் கெஸ்ட் ஹவுஸ், உன்னை உங்க வீட்லயே வச்சு லாக் பண்ணலான்னு தான் நினைச்சேன். ஆனா அங்க லாக் பண்றது சேஃப் இல்லை, ஈஸியா உன்னை எல்லாரும் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு நினைச்சுதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல அதை கேட்டச்சோ மிங் ப்ளீஸ் என்னை விட்டுரு, நான் இங்கிருந்து போகணும், எனக்கு இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வேற இருக்கு, எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போகலைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்ல மிங் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, நான் இருக்க வரைக்கும் நீ என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது, அந்த சோல் பக்கத்துலயும் உன்னை நெருங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டச்சோ என்ன பேசுறதுன்னு ஒன்றும் தெரியாம முழிச்சிட்டு இருக்க. இங்க ஓட்டோட ஆபீஸ்ல காட்டுறாங்க. அங்க சோல் சோவோட ஜோடியா நடிக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அதை பார்த்த யாம் என்ன சோல் உன்னோட பல வருஷ கனவான சோ கூட பேரா நடிக்கிறத நினைச்சு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கேன்னு சொல்லி கேட்க சோல் ஆமா இந்த நாளுக்காக நான் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்தேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா அங்க ஓட் வராரு. அவரு பதட்டமா சோல் கிட்டேயும் யாம் கிட்டையும் சோ உங்களுக்கு கால் மெசேஜ் ஏதாவது பண்ணானா, நான் அவனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன், அவன் என்னோட கால் அட்டன் பண்ணலன்னு சொல்ல அதை கேட்ட சோல் ஏதாவது பிரச்சனையா ஓட், நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி கேட்க ஓட் அதெல்லாம் வேண்டாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ரெடியாகுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக. இங்க நம்ம சோவையும் மிங்கையும் காட்டுறாங்க. மிங் சோக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க மிங் சாப்பிடாம முகத்தை திருப்பிக்க அதை பார்த்த மிங் சோ கொஞ்சமாவது சாப்பிடுன்னு சொல்லி கேட்க சோ மிங் கிட்ட உனக்கு தெரியுமா மிங், நான் இந்த நாளுக்காக பல வருஷமா காத்துட்டு இருந்தேன், என்னோட கனவு மொத்தத்தையும் நீ உடச்சு சுக்கு நூறாக்கிட்டேன்னு சொல்ல அதை கேட்டு மிங் டென்ஷன் ஆயிட்டு எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ இந்த படத்துல நடிக்கலைன்னா இப்ப என்ன, என்னோட மொத்த பணத்தையும் செலவு பண்ணி உன்னை என்னால நடிக்க வைக்க முடியும், அதனால நீ இதை பத்தி எல்லாம் நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு என் கூட இருன்னு சொல்ல அதை கேட்டச்சோ அப்போ உன்னோட எண்ணம் எல்லாம் நான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு போகலைன்னா டைரக்டர் கண்டிப்பா என்னை இந்த மூவில இருந்து தூக்கிட்டு திரும்பவும் அந்த இடத்துல டோங்க நடிக்க வைப்பாரு, அதுக்கு பிளான் பண்ணி தானே நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க மிங் சோ நீ ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேட்க சோ நான் தப்பு பண்ணிட்டேன், சோல் ஆரம்பத்திலேயே உன்னை பத்தி என்கிட்ட சொன்னா நான் தான் அவன் சொன்னதை புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு சொல்ல அதை கேட்டு டென்ஷன் ஆன மிங் அப்படியா, இப்போ உனக்கு உன் எக்ஸ் லவர் சோல் கூட சேர முடியலையேன்னு நீ இந்த மாதிரி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்க, ஆனா இதுக்கப்புறம் உன்னால என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது, ஏன்னா நீ நிரந்தரமா என் கூட தான் இருக்க போற, உன்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ல அதை கேட்டச்சோ உன் கூடனா எப்படி, உனக்கு நான் சிக்ஸ் டாயா இருக்கணுமா, உனக்கு டோங்கோட ஞாபகம் வரும்போதெல்லாம் நீ அவன் மேல இருக்க ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக நான் தேவைப்படுறேன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மிங் எதுவும் பேசாம நம்ம சோவை பார்த்துட்டு இருக்க. இங்க ஓட்டோட ஆபீஸ்ல காட்டுறாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு சோ வராதனால டைரக்டர் பாவ் கடுப்புல இருக்க ஓட் டைரக்டர் கிட்ட சோ கண்டிப்பா வந்துருவான், டிராபிக் ஜாம் அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டப்போ என்ன விளையாடுறீங்களா, நேத்தே அவங்ககிட்ட பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கு, லேட்டா வரக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருந்தேன், நான் அவ்வளோ சொல்லியும் இவன் வராம இருக்கான்னா அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ஓ டென்ஷன் ஆகாதீங்க சோ இப்போ வந்துருவான்னு சொல்ல கடுப்புல இருக்கப்போ வாயை மூடு நீ, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அவன் இங்க இல்லைன்னா அவனை இந்த மூவில இருந்து நான் தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக அப்ப கரெக்டா டாங் அங்க பொக்கையோட வரான். அவனை பார்த்த போட் நீ இங்க என்ன பண்ற, ஆமா உனக்கு சோ எங்க போனான்னு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்க டாங் என்ன இப்படி கேக்குறீங்க, நான் சும்மா அவனை பார்த்து கங்க்ராச் பண்ணிட்டு போறதுக்காக தான் இங்க வந்தேன்னு சொல்லி அவன் கொண்டு வந்த பொக்கையை நம்ம ஓட் கையில கொடுத்துட்டு அங்கிருந்து போக அங்க மிங்க காட்டுறாங்க. அவன் சோஃபால படுத்து புக் படிச்சிட்டு இருக்க சோ எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போகணுமேனு பிளான் பண்ணி சோ மிங் கிட்ட நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஆனா இப்ப நான் கேட்கறதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு, நீ டோங்க அந்த அளவுக்கு லவ் பண்றானா நீ என்ன பத்தியும் சோலை பத்தியும் எதுக்காக கவலைப்படுற, அதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மிங் எழுந்து ஏன்னா நீ எனக்கு மட்டும் சொந்தமானவன்னு சொல்ல அதை கேட்ட சோ, அப்ப நிஜமாவே நீ என்ன லவ் பண்றியா மிங், உனக்கு தெரியுமா நான் எதிர்பார்க்கறது எல்லாம் நீ மட்டும்தான் மிங்னு சொல்லி சோ நம்ம மிங்கோட லிப்ல கிஸ் கொடுக்க திருப்பி நம்ம சோக்கு கிஸ் கொடுக்குறான்.
மிங்
சோ மிங்கோட ரொமான்ஸ் பண்ற மாதிரி அவன் பக்கத்துல போய் அவனை கிஸ் பண்ணிக்கிட்டே நான் உன்னை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு, அதனால என் லாக்கை கழட்டி விடுன்னு சொல்ல இந்த லூசு பையனும் கொஞ்சம் கூட யோசிக்காம சோவோட லாக்கை கழட்டி விட்டு மிங் சோவோட லிப்ல கிஸ் கொடுத்துட்டு இருக்க சோ ஒரு நிமிஷம் மிங், இன்னைக்கு நைட்டு நான் உன்னை பண்ணணும்னு விரும்புறேன், ஏன்னா இந்த நைட் நம்ம ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மறந்து ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி டைலாக் பேச போட்ட பிட்ல மயங்கின நம்ம மிங் அவனோட டிஷர்ட்டை கழட்ட போக சோ வேகமா மிங்கோட கையை பிடிச்சு லாக் பண்ணி விட்டாராம்.
இந்த அவன்
மிங் எதுக்காக இப்படி பண்ண சோன்னு சொல்லி கேட்க மிங்க தள்ளி விட்டு நீ என்னை காதலிக்கவே இல்லை, இதோட நமக்குள்ள இருந்த எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி சாவியை டேபிள் மேல வச்சுட்டு அங்கிருந்து சோ நேரா ஓட்டோட வீட்டுக்கு வரான்.
சோ அங்க
அங்க போ ஓட்டை வாய்க்கு வந்தபடி கழுவி ஊத்தி நான் கடுப்புல ஓட்டு உக்காந்துட்டு இருக்க சோ ஓட் கிட்ட வந்து ஓட் நான் வந்துட்டேன்னு சொல்ல ஓட் கடுப்பாயிட்டு இப்ப எதுக்காக இங்க வந்த, உன்னால நான் கண்டவங்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்த சோ ஓட் கோவப்படாதீங்க, மிங் என்னை கடத்திட்டு போய் லாக் பண்ணி வச்சுட்டான், அவனை சமாளிச்சு வெளியே வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ல அதை கேட்ட ஓட் சோ கையில இருக்க காயத்தை பாக்குறான். அப்பவும் நான் நினைச்சேன் இது கண்டிப்பா டோங் மிங்கோட வேலையா தான் இருக்கும்னு, நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு, ஆனா இனி என்னால உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது சோ, உன்னை அந்த மூவில இருந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்ட சோ என்ன சொல்றீங்க ஓட், என்னோட லைஃப்ல ஸ்டண்டின் ஒர்க்கை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது, ஏதாவது பண்ணுங்க ஓட்னு சொல்லி கேட்க ஓட் சாரி சோ என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ல அதை கேட்ட சோ பரவாயில்ல விடுங்க ஓட், இனி அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நானே முடிவு எடுத்துக்கிறேன், நான் இனி அந்த இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் கம்பெனில ஸ்டன்மேனா ஒர்க் பண்ண போறேன்னு சொல்ல அதை கேட்ட ஓட் டென்ஷன் ஆயிட்டு என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ப்ராடக்ட் கம்பெனிக்காரங்கள ரொம்ப மோசமானவனுங்க, அவங்க ஷூட்டிங்ல ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டா கூட அவங்க கிட்ட இருக்க பணத்தை வச்சு எல்லாத்து வாயையும் அடைச்சிருவாங்க, அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்ல சோ என்னால அப்படி இருக்க முடியாது ஓட், நான் எதுவும் பண்ணாம இருக்கிறதும் நான் செத்ததுக்கு சமந்தான்னு சொல்ல அதை கேட்ட ஓட் நீ மட்டும் அந்த கம்பெனியில போய் சேர்ந்தேன்னா அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் இடையில இருக்க உறவு முடிஞ்சிரும்னு சொல்ல கேட்ட சோ என்னை மன்னிச்சிடுங்க ஓட்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க அடுத்த நாள் சோல் ஓட்டை பாக்குறதுக்காக ஆபீஸ்க்கு வந்திருக்க.
ஏதாவது அதை இங்க
அங்க பார்த்தா ஓட் வந்திருக்க மாட்டான்.
ரிசப்ஷன்
ரிசப்ஷன் பொண்ணு சோல் கிட்ட வந்து ஓட் சார் இன்னும் ஆபீஸ்க்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப அங்க மிங் வரான். அவனை பார்த்த ரிசப்ஷன் பொண்ணு ஓட் சார் இன்னும் ஆபீஸ்க்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த பொண்ணு சொல்றத காதுல கூட மிங் வாங்கிக்காம உள்ள போயிட்டு இருக்க.
அந்த
அந்த பொண்ணு உங்களை இப்ப உள்ள விட முடியாது சார்னு சொல்லிட்டு இருக்க. டென்ஷனான மிங் இப்ப நீ வழிவிட போறியா இல்லையான்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க ஓட் வரான். ஓட்டை பார்த்தா மிங் வேகமா போய் அவன் சட்டையை பிடிச்சு சோ எங்கன்னு சொல்லி கேட்க ஆல்ரெடி மிங் மேல கடுப்புல இருக்க நம்ம ஓட் மிங்கோட சட்டையை பிடிச்சு சோ இன்னைக்கு எங்க பேச்சை மீறி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா அதுக்கு காரணமானவனே நீ தான், நான் எதுக்காக அவன் எங்க இருக்காங்கிற விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்னு கேட்க அதை கேட்ட மிங் அப்படியா நீங்க சொல்ல வேண்டாம் நானே அதை கண்டுபிடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக நம்ம சோவை காட்டுறாங்க.
இங்க
அவன் அந்த இன்டர்நேஷனல் மூவில ஸ்டண்டின் பண்றதுக்காக மலை மேல நடக்கிற பைக் ரைட் ஷூட்டுக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்க. அப்ப கரெக்டா சோக்கு மிங் கிட்ட இருந்து கால் வருது.
அவன் அந்த காலை அட்டன் பண்ண மிங் சோ கிட்ட சோ நீ எங்க இருக்க, வீட்டுக்கு எப்ப வருவேன்னு சொல்லி கேட்க சோ பொறுமையா மிங் நீ என்ன விட்டு என் வீட்டை விட்டு போயிருன்னு சொல்ல அதை கேட்ட மிங் முடியாது, நான் இங்க தான் இருப்பேன், நீ வர வரைக்கும் நான் இங்க தான் உனக்காக என் கையால சமைச்சு வச்சு காத்துட்டு இருப்பேன், ஏன்னா ஐன்னு ஏதோ சொல்ல வர அப்ப சோவோட மொபைல சார்ஜ் முடிஞ்சு மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆக சோ மிங் ஐன்னு ஏதோ சொல்ல வந்தானே அது என்னவா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அப்ப அங்க அந்த அசிஸ்டன்ட் பையன் வரான். அவன் ஷூட்டுக்கு எல்லாம் ரெடியா இருக்குன்னு சொல்ல நம்ம சோவும் போய் ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்ப கரெக்டா அவனுக்கு சேஃப்டிக்கு போட்டிருந்த கிளிப் பிஞ்சு நம்ம சோ மலை உச்சியிலேருந்து பள்ளத்துக்குள்ள விழுகிறான். அப்படி விழுந்த நம்ம சோவோட சோல் வேற ஒருத்தனோட உடம்புக்குள்ள வந்ததையும் அதுக்கப்புறம் அவன் ஓட்ட மீட் பண்ணதையும் லிஃப்ட்ல சோ மிங்க திரும்பவும் மீட் பண்ணதையும் மிங் சோவோட கையை பிடிச்சு இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணியிருக்கோமான்னு சொல்லி கேட்டதையெல்லாம் சோ நினைச்சு பார்த்துக்கிட்டே மலையில நடந்து வந்துட்டு இருக்க அப்போ சோ நாங்க மீட் பண்ணி மூணு வருஷத்துக்கு மேல இருக்கோம், அதுவும் இப்போ என்னோட சோல் வேற ஒருத்தனோட உடம்புக்குள்ள இருந்தோம் மிங் எப்படி என்னை கண்டுபிடிச்சா, அதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு சொல்லி தண்ணியில தெரியிற சோவோட முகத்தை பார்த்து ஃபீல் பண்ணிட்டே வீட்டுக்கு வர மலையில நனைஞ்சு வந்த சோவை பார்த்து அவனோட அம்மா சோ எதுக்காக இப்படி மலையில நனைஞ்சு வந்திருக்க, மழை நிக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல நின்றுக்கலாம்ல, சரி வான்னு சொல்லி அவனை சோஃபால உட்கார வச்சு அவன் தலையை துவட்டி விட சோ பழைய விஷயங்களை எல்லாம் நினைச்சு அழுதுட்டு இருக்கேன்.
லிஃப்ட்
அதை பார்த்து சோவோட அம்மா எதுக்காக அழுகிற சோ, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி சோவோட அம்மா சோவை கட்டிப்பிடிச்சு சமாதானப்படுத்தி பெட்ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நீ எதை பத்தியும் கவலைப்படாத சோ, நான் எப்பவும் உன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக சோ இந்த மூணு வருஷத்துல ஏதாவது மாறி இருக்கா, அவனோட டெத்தை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறக்காக லேப்டாப் எடுத்து செக் பண்ணி பார்க்கறான். அதுல சோல் மூணு வருஷமா மாசத்துக்கு ஒரு தடவை கொரியால இருந்து பேங்காக்கு வந்துட்டு போறதாவும் அதுவும் ஒர்க் விஷயமா மட்டும்தான் வந்துட்டு போறதா போட்டிருக்கு. அடுத்து நம்ம சோ டோங்கை பத்தி செக் பண்ணி பார்க்க டாங் திரும்பவும் அந்த இன்டர்நேஷனல் மூவில நடிச்சு அந்த மூவி வேர்ல்டு வைட்ல ட்ரெண்ட் ஆகி பெஸ்ட் ஸ்டார் ஆக்டருங்கிற அவார்ட் வாங்கியிருக்கான். அது மட்டும் இல்லாம டாங் மேய கல்யாணம் பண்ணி அவன் லைஃப்ல செட்டில் ஆயிருக்கிறதா போட்டிருக்க. சோ அடுத்து மிங்க பத்தி செக் பண்ணி பார்க்க அதுல மிங் ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் மூவிலையும் டிவி ஷோஸ்லயும் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா போட்டிருக்கு. அதை பார்த்த சோ அடுத்து அவனை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா சோவை பத்தி எந்த நியூஸும் வந்திருக்காது. அதை பார்த்த சோ ஓட் சொன்ன மாதிரியே இன்டர்நேஷனல் ப்ராடக்ட் கம்பெனிங்கிறதுனால பணம் கொடுத்து என்னோட டெத்தை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு யாருக்கும் தெரியாம அவனோட பழைய வீட்டுக்கு வந்து பூத்தொட்டிக்கு கீழே இருக்க அவன் சாவி எடுத்து டோர் ஓபன் பண்ண போக அப்ப கரெக்டா வீட்டுக்குள்ள லைட் ஆனாக அதை பார்த்த சோ வீட்டுக்குள்ள யார் இருக்காங்கன்னு சொல்லி டோர் வழியா உள்ள எட்டி பார்த்துட்டு இருக்க அங்க பார்த்தா மிங் இருக்கான். அவன் சோ கிட்ட சொன்ன மாதிரியே அவனுக்காக அவன் கையால குக் பண்ணி வச்சு சோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அதை பார்த்த சோ அன்னைக்கு மிங் பேசினதை நினைச்சு பார்க்கறான். சோ மிங் லாஸ்ட் டைம் என்கிட்ட ஐயன்னு ஏதோ சொல்ல வந்தானே அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும், அவன் எதுக்காக இங்க இருக்கான்னு சொல்லி யோசிச்சுட்டே கதவு மேல சாய டோர் சத்தத்தை கேட்ட மிங் சோ நீ வந்துட்டியான்னு சொல்லி சந்தோஷமா எழுந்து வர இங்க சோ வேகமா அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். இங்க மிங் வேகமா வெளியே ஓடி வந்து சோ நீ எங்க இருக்கன்னு சொல்லி தேடி பார்த்துட்டு அங்க சோ இல்லாததை பார்த்த மிங் ஃபீல் பண்ணிட்டு இருக்க இதோட stun in series episode four complete பண்றாங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.